திருக்குறள் அதிகாரம் பதினாறு புறையுடைமை நூற்று ஐம்பத்தேழு திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோந்து அறநல்ல செய்யாமை நன்று தகுதி அல்லாதவைகளை தனக்கு பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நொந்து அறம் அல்லாதவற்றை செய்யாதிருத்தல் நல்லது ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி செவன் தோ அதர்ஸ் டஸ்ட் ஷைல்ட் டவ் பிளெஸிங் ரீப் கிரீவ் ஃபார் தேர் சின் ட் செல்ஃப்ரம் விஷஸ் ஆக்ஷன் கீப் டோ அதர்ஸ் இன்ஃபிளிக்ட் இன்ஜுரீஸ் ஆன் யூ எட் கம்பாஷனேட்டிங் தி ஈவில் தட் வில் கம் அப்பான் தெம் இட் வில் பி வெல் நாட் டு டூ தெம் எனி திங் கண்ட்ரேரி டு வர்ச் ஐம்பத்தேழு பிறனல்ல தற்பிறர் செய்யினும் நோந்து அறநல்ல செய்யாமை நன்று தகுதி அல்லாதவைகளை தனக்கு பிறர் செய்த போதிலும் adhanal awarku varum tunpatir kage aram 157 though others work the ill, thus shalt thou blessing reap. grieve for their sin, thyself from vicious action keep. though others inflict injuries on you, yet, compassionating the evil that will come upon them, it will be well not to do them anything contrary to virtue.